Thulaa Thottil.
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லிரிக் வீடியோ குயிக்காகவும் ஷார்ட்னு ஸ்வீட் எடிட் பண்ணிடலாமா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷார்ட் அவுட்டு கைஸ். அது என்னன்னாக்கி இப்போ நீங்கள் பொருளை பார்த்த வீடியோ சரி இல்லை, நம்மளோட சேனலில் வந்து பண்ணாக்க நிறைய வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், பெய்டு தான், பட் ரொம்பவே லோ ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு வரேன். உங்களுக்கு வேணும்னாக்கா இஷ்டம் கான்டாக்ட் பண்ணுங்கள். லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற alight motion ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட்டை வந்து நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா இதில் யூஸ் பண்ணிக்க இந்த ஃபான் வந்து இப்போ நான் மெட்டில் கொடுத்துருக்கேன், அது வந்து இப்போ நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ண பார்த்தலாமா? அதுக்கு கீழே இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே டெஸ்ட்டே இருக்குது, அது கிளிக் பண்ண மேலே ஃபான் ஷோ ஆகும். அது கிளிக் பண்ண கீழே வந்து இப்போ வேவன் ஃபான்ஸ் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்கா, அதையும் கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ணாக்க இன்ஃபுட் ஃபான்னு கீழே ஷோ ஆகும். ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்கா, அதையும் கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ணாக்க டவுன்லோட் மொபைல் ஷோ ஆகும். ஸோ இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபோன் நான் எந்த ஃபைல் வச்சுருக்கணும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறோம். ஒரே ஃபைலை தான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு அந்த ஃபானை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க அது இன்புட் ஆயிரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா உங்கள் alight motion ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணதே மறுபடியும் நீங்கள் வந்து பண்ணாக்க ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இன்புட் பண்ண பாருங்கள். ஸோ அந்த ப்ராஜெக்ட்டு மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ஃபான் வந்து பண்ண உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே சேஞ்சிட்டு இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலைனாக்கா அது வந்து பண்ணாக்க எப்படி ஃபிக்ஸ் ஆகுன்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு சேஞ்ச் ஆகாத அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது கிளிக் பண்ணிவிட்டு இந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போய்ட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்கா ஃபேஸ் ஐக்கன் இருக்கும். அது கிளிக் பண்ணாலே போதும், சேஞ்ச் ஆகுது வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆயிரும். ஸோ சேஞ்ச் ஆகலைனாக்கா இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாமா? ஸோ அதான். ஸோ நெக்ஸ்ட்டு இதில் நம்ம வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணிவிட்டு பிக்குக்கான அந்த மூவிஃபிட் வந்து பண்ணாக்க எப்படி ஆட் பண்ண நம்ம பார்த்தலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணிய அந்த பிக் வந்து பண்ணிங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நீங்கள் ஆட் பண்ண பிக்கை அந்த பிக்கு நேரம் செல் ஆன் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே வந்து பண்ணிங்க மூவ் பண்ணி கொண்டு வாங்க. ஸோ கரெக்டாக வந்து பண்ணாக்க சாங்குக்கு மேலே வருவா நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த பிக்கை வந்து பண்ணாக்க சாங் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் ஃபீட்டில் அட்ஜஸ்டன் வேப் இருக்குது, அது கிளிக் பண்ணுறீங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ண சைடில் டெல்ஸ் ஃபிட் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு சாண்டை செட்டிங் இதை கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த மிரரை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ அப்படி இங்கே பேக் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இப்போ சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு தடவை யூஸ் பண்ணி உங்களோட பிக் வந்து பண்ணாக்க எந்த மாதிரி அந்த ஃப்ரேமில் ஷோ காணுமோ அந்த மாதிரி வந்து பண்ணி அசைன் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் போய் கால் போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ வந்து பண்ணாக்க அந்த டெஸ்ட்டுக்கான அந்த இமேஜ் எல்லாமே வந்து பண்ணால் உங்களுக்கு இஷ்யூ ஆகும். ஸோ உங்களுக்கு அதை வந்து பண்ணாக்க சரி ஆடலைனாக்கா இது வந்து பண்ண எப்படி ஃபிக்ஸ் ஆகணும் வந்து பண்ணாக்க அப்புறமா சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பண்ணாக்க இதில் ஒரு ரெண்டு டெப்ளேட் நம்ம ஆட் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம ஆட் பண்ணிடலாமா? அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியோ கொடுத்து ஃபஸ்ட்டு இந்த ஆர் டபிள்யூ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அது நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே நீங்கள் ப்ளஸ்ஸுங்க கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ வந்து பண்ணாக்க நம்ம சாங் எந்த அளவுக்கு கொடுத்துருக்குங்களோ ஸோ அந்த அளவுக்கு வந்து பண்ணாக்க இந்த வீடியோ நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே த்ரீ பட்டன் இருக்கா, அது கிளிக் போய்ட்டு இதில் ஃபுல் கம்ப்ரெஷர் பாருங்கள், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மோட்ஸ் இருக்கா, அது கிளிக் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற இடத்துல யூஸ் பண்ணி லைட்டாக நீங்கள் ஜூம் பண்ணிக்கோங்க, லைட்டாக தான். இப்போ அப்படி நீங்கள் பேக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் ஃபீட்டில் மேலே குரோமக்கே இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேட செட்டிங் இந்த கிளிக் போயிட்டு அந்த கீ கலர் பிளாக் கலர் வந்து பண்ணிங்க கொடுத்துக்கோங்க. இப்போ அப்படியே நம்ம பேக் போய்க்கலாம். மறுபடியும் நீங்கள் அடஃபிட்டில் போயிட்டு கலர் எடிட் இருக்கா, அதை கிளிக் பண்ணுறீங்க. இதில் மேலே பிரைட்னஸ் காஸ்ட் எஃபெக்ட் இருக்கா, அது நீங்கள் செல்ல போயிட்டு சேட செட்டிங் இந்த கிளிக் போயிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. பிரைட்னஸை மட்டும் வந்து பண்ணாக்கா ப்ளஸ் ஹண்ட்ரட் வச்சு பிளாக் சாரி ஒயிட் கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படிங்க பேக் போய்க்குங்க. ஸோ இதில் வந்து இப்போ பிளெண்டிங் ஆப்போசிட்டே இருக்கா, அதுக்கு பேட்டிஸ்ட் வேலை லைட்டை கம்மி பண்ணால் அது வந்து பண்ணாக்கா அந்த ஆர்ட் லைட்டு ஸ்மூத்னஸ் ஷோ ஆகும். ஒரு சிக்ஸ்டிலிருந்து ஒரு ஃபிஃப்டிக்குள்ளே வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. நான் கரெக்டாக ஃபிஃப்டி வச்சுக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிடுச்சா. ஸோ நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு வந்து பண்ணாக்க ஒரு பட்டர்ஃப்ளை வீடியோ நம்ம ஆட் பண்ணிடலாமா? ஸோ அந்த வீடியோ நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணுறீங்கனாக்கா கரெக்டாக வந்து பண்ணாக்கா twenty nine point twenty nine second கிட்ட ஒரு புக் மார்க் கொடுத்துருப்போம். அந்த புக் மார்க் வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியோ கொடுத்து நெக்ஸ்ட் அந்த பட்டர்ஃப்ளை வீடியோ நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து பண்ணால் கொஞ்சம் லென்த் இருந்துச்சுன்னா நம்ம கம்ப்ரஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா, அது கிளிக் பண்ணிட்டு சைடில் இருக்கிற யூஸ் பண்ணி லைட்டை நீங்கள் ஜூம் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ அப்படி இங்கே பேக் போயிட்டு பிளெண்டிங் ஆப்போசிட்டே இருக்கா, அது கிளிக் போயிட்டு லைட்டில் ஸ்க்ரீன் கொடுத்தா மட்டும் போதும். ஸோ அந்த டெப்ளேட் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இந்த இடத்துல ஷோ ஆயிரும். ஓகே, ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பண்ணாக்க நம்ம ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் அந்த த்ரீ டி எஃபெக்ட் இருப்பாருங்க. ஸோ அது மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இதில் வந்து பண்ணாக்க டெஸ்ட் ஷோ பாருங்கள். ஸோ அது வந்து பண்ண உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி எப்படி மூவ் பண்ணி சேஞ்ச் பண்ணி நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஸோ அந்த த்ரீ டி எஃபெக்ட் உங்களுக்கு எங்கே இருக்குனாக்கா இதே ப்ரிசெட்டு கீழே வந்து பண்ணாக்க த்ரீ டி எஃபெக்ட்னு வந்து பண்ணாக்க ஒரு தனியாக ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அது கீழே ஏதாவது டைம் ஓடிச்சுனாக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பண்ண டைம் முடிஞ்சோடனே டவுன் ஷோ ஆகும். ஜஸ்ட் அது கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க உங்கள் அட்மோஸில் அது இம்போர்ட் ஆயிரும். ஸோ இதில் தான் வீடியோவில் யூஸ் பண்ணிக்கிற அந்த ஃபீட்டோ இருக்கும். ஜஸ்ட்டு ஒன்றும் இல்லை, இங்கே கீழே நம்ம காப்பி பண்ணிவிட்டு நம்ம பேஸ்ட் பண்ணிவிட்டு நான் சொல்கிற ஒரு ரெண்டு ஸ்டெப்பு மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ண மட்டும் போதும். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு சைட் ஆலில் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. மறுபடியும் அதே பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு காப்பி டூ லேஸ் இருக்கா அதுங்க கிளிக் பண்ணுறீங்க. இப்போ அப்படி இங்கே பேக் போயிட்டு இப்போ நாம் எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அங்கே காப்பி பண்ணது இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் டூ லேயருக்கு இருக்கா அது கிளிக் பண்ணாலே போதும். இந்த மாதிரி வந்து பண்ண உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணல கேமரா ஆப்ஷன் வந்து பண்ணாக்க ஆஃப் இருப்பாருங்க. ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணுறீங்க.
ஸோ கரெக்டாக உங்களுக்கு பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்கா அந்த டெஸ்ட்டு வந்து பண்ண கரெக்டாக தான் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ண மூவ் பண்ணி கரெக்டாக நான் செக் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு அது சரி ஆட் ஆகலைனாக்கா அது எப்படி வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் பண்ண வந்து பண்ணாக்கா சொல்கிறேன். ஸோ இது வந்து பண்ண இன்னும் கொஞ்சம் மேல் நான் மூவ் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஜஸ்ட்டு கீழே இருக்கிற அந்த டெஸ்ட்டு ஃப்ரேமை நான் கீழ் போயிட்டு கீழே முடிச்சிருக்க அது கீழ் போயிட்டு இது லைட்டை நான் வந்து பண்ணாக்க மேல் மூவ் பண்ணிக்கிறேன். ஸோ இதே சமயத்தில் அதுக்கான டெஸ்ட்டு ஒன்று ஒன்றுத்தையும் வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த ஃப்ரேமில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஜஸ்ட்டு இது நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இது முடிஞ்சிச்சா? நெக்ஸ்ட் இது நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஓகே தான். ஓகே, நெக்ஸ்ட்டு இது இது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஓகே, ஜஸ்ட்டு இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. ஓகே, இது வந்து பண்ண நான் கொஞ்சம் நான் மேல் மூவ் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கு அந்த பிக்கை நான் செலக்ட் போயிட்டு கீழே முடிச்சல் போயிட்டேன். இதை லைட்டாக நான் மேல் மூவ் பண்ணிட்டேன். இந்த தடவை யூஸ் பண்ணி இது லைட்டை நான் வந்து பண்ணாக்க ஜூம் பண்ணிக்கிறேன். Okay okay just next and test I'm கீழ் போயிட்டு கீழே மோட்ஸில் போயிட்டு இது நான் மூவ் பண்ணாக்க இங்கே கொண்டு போயிட்டு இதோட சைஸ் நான் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்கா நீங்கள் மூவ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இது வந்து பண்ணாக்க கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இதுவும் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. நான் லைட்டாக இந்த சைடுக்கு நான் வந்து பண்ணாக்க மூவ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ண உங்களுக்கு பிக்குக்கு தகுந்த மாதிரி டெஸ்ட்டு இதை மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் ஷோ பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று என்னன்னாக்கா இந்த இடத்துல நம்ம கேமரா ஆப்ஷன் வந்து பண்ண ஆன் பண்ண பாருங்கள். ஸோ அந்த ஆனில் தான் இருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே செட்டிங் இந்த கீழ் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் சிஸ்டம் மாட்டு நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எதாவது டவுட் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம இட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.